Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதெல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடைசி கால ஊழியத்தின் சார்பில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்க கூட பேசும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உம்முடைய வல்லமையான வார்த்தைகளை கர்த்தர் நீர் எங்களோடு கூட பேசி இந்த கடைசி நாட்களில் உம்முடைய ஊழியத்தை செய்யும்படிக்காக எங்களை பலப்படுத்தும். எங்களை ஆண்டவரே உம்முடைய ஊழியத்திற்காக எங்களை உருவாக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீ பேச போற வார்த்தைகளுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பாருங்க, நம்ம இந்த மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்துல நீங்க பார்த்தால் கடைசி காலத்துல நடக்கிறதான தீர்க்க தரிசனங்களை குறித்து இந்த அதிகாரம் முழுவதுமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பல நாட்கள் இந்த அதிகாரத்தை குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்த நாட்களில அநேக காரியங்களை இயேசு கிறிஸ்து செய்தார். உலகத்துல இருக்கும்போது வியாதியோடு வந்த ஜனங்களை விடுதலையாக்கினார். பிசாசு பிடித்த ஜனங்களை என்ன செய்தார்? விடுதலையாக்கினார். இன்னும் மரித்தவர்களை கூட நம்ம பார்த்திருக்கிறோம் வேதத்துல. இயேசு கிறிஸ்து உலகத்துல ஊழியம் செய்த நாட்களை மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். அப்படிப்பட்ட மகிமையான ஊழியத்தை செய்த அதே ஆண்டவர் தான் அதோடு நின்று விடாமல் இந்த உலகத்துல வருங்காரியங்களை குறித்து, உலகத்துல என்ன சம்பவிக்க போகிறது என்கிற அந்த காரியங்களை குறித்தெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவரை ஃபாலோ பண்ணி கொண்டிருந்த அந்த சீஷர்களோடும் கூட, அவரோடு கூட, அவருடைய அவர் மேல விசுவாசத்தோடு வந்த ஜனங்களோடு கூட ஆண்டவர் வருங்காரியங்களை குறித்து பேசி இந்த தீர்க்க தரிசனத்தை பேசினார் என்று சொல்லி இந்த அதிகாரத்தை நீங்க படித்தால் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையின் அடையாளத்துல தான் ஆண்டவராகிய கர்த்தர் இப்ப பேசினதை, இப்ப படித்ததான வார்த்தையை அவர் பேசுகிறார். இந்த வசனத்துக்கு முன் முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா ஏழு விதமான வருகைக்கான மிக முக்கியமான அடையாளங்களை பேசிவிட்டு தான் இந்த வசனத்தை பேசுகிறார். சீஷர்களோடு பேசுகிறார். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப் ஒப்பு கொடுத்து என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்படி என்று சொன்னால் உங்களை அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பாங்க. யாரிடத்துல சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி இயேசுவுக்காக வாழும்படிக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த சீஷர்களோடு சொல்லுகிறார், உங்களை உபத்திரவங்களுக்கு என்ன செய்வாங்க? ஒப்பு கொடுப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு வருங்காரியங்களை குறித்த தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். இப்ப நம்ம அநேக நேரங்கள்ல இந்த உலகத்துக்குரிய காரியங்களை தீர்க்க தரிசனமாய் சொல்லும்போது, வரும் காரியங்களை உலகத்துக்குரிய காரியங்களை சொல்லும்போது நம்ம சந்தோஷமாய் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகளை குறித்து நம்ம பேசும்போது யாராவது ஒரு சபையில பிரசங்கம் பண்ணா கூட, ஐயா இதெல்லாம் இப்படி இல்லாம இருக்கும், இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு உபத்திரவம் வருமா, இயேசுவை விசுவாசித்தா எல்லா உபத்திரவம் மாறத்தானே செய்ய வேண்டும். இயேசுவுக்காக நான் இயேசுவை நம்புறதுனால எப்படி எனக்கு உபத்திரவம் வரும் என்று சொல்லி நம்ம பேசினால் அநேகர் அதை என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை கேட்பதற்கும் ஆட்கள் என்ன இல்லை, ஆட்களும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற அப்பா, உங்களுக்கு என்ன உண்டாகும், உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள் என்று சொல்லி அவர் பேசுகிறார். அப்போ உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள் என்று சொல்லி சீஷர்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்கிறார். கடைசி காலத்துல, அதாவது வருவதற்கு முன்னாடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டாவது வருகை, அதாவது இந்த பூமியில அவர் மேகத்திலே வரப்போகிறார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். மேகத்திலே வருவதற்கு முன்னாடி இதெல்லாம் அடையாளங்களாய் நடைபெறும் என்று சொல்லி கர்த்தர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அவர் சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கார். அதனால தான் அவர் சொல்றாரு, அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள் என்று சொல்றாரு. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை இந்த நாளுல நான் இயேசுவுக்காய் வந்து விட்டேனே, ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும்படிக்காகத்தானே நான் வந்தேன், ஆனா எல்லாரும் என்னை உபத்திரவப்படுத்துகிறார்கள். ஒருவேளை நீங்க ஊழியம் செய்யும்படிக்காய் கர்த்தருக்காய் எழும்புனது நிமித்தமா உங்களுடைய குடும்பமே உங்களுக்கு என்ன செய்யலாம், உங்களை உபத்திரவப்படுத்தலாம், உங்களை நிந்திக்கலாம், உங்களை வேதனைப்படுத்தலாம். இல்ல நீங்க ஊழியம் செய்கிற இடத்துல உங்களுடைய சேம் சொந்தக்காரங்க உறவுகள் உங்களை உபத்திரவப்படுத்தலாம். இல்ல உங்களுடைய சொந்த ஊர் உங்களை ஒதுக்கி வைக்கலாம். இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக உங்களை உபத்திரவப்படுத்தி வேதனைப்படுத்தி நிந்தித்து உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த நாளுல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைய, ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது என் வாழ்க்கை, ஆமா பிரதர், இப்படிப்பட்டதான ஒரு கொடிய உபத்திரவத்துல தான் நான் போய்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரா, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரா, ஏன் எனக்கு இந்த உபத்திரவம்னு சொல்லி நீங்க ஒருவேளை தடுமாறி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய அந்த கடைசி நாட்கள்ல ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னு சொன்னா, ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று சொன்னால் உபத்திரவம் நிச்சயமாகவே உண்டு என்று சொல்லிதான் கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு சீஷர்களுக்கு அந்த உபத்திரவத்தை குறித்து சொல்லி கொடுத்ததுனாலதான் அந்த சீஷர்களுக்கு அந்த உபத்திரவம் வரும், கடைசி காலத்துல உபத்திரவம் உண்டு என்பதை அவர்கள் அறிந்தபடினாலதான் ஆண்டவருக்காக என்ன செய்தாங்க, அவங்க உபத்திரவப்படுவதற்கும் ஆயத்தமா இருந்தாங்க. நம்ம பவுலை குறித்து அதிகமா பேசுவோம். அநேகருடைய பெயர்கள் எல்லாம் நம்ம என்ன செய்வோம், இந்த பவுலுங்கிற அந்த பாலுங்கிற பேரை நம்ம விரும்பி வைப்போம். ஆனால் பாலையா செய்த அற்புதத்தை நம்ம விரும்புவோம். ஆனால் அவர்பட்ட பாடுகளும் உபத்திரவத்தை நம்ம அநேக நேரங்கள் என்ன செய்ய மாட்டோம், விரும்ப மாட்டோம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல என்ன உண்டு, உபத்திரவம் உண்டு, உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து என்று சொல்லி ஆண்டவர் பேசுறாரு. உங்களை கொலை செய்வார்கள். கடைசி காலம் எப்படிப்பட்ட காலமா? ஒரு கொடிய காலம், கொலை செய்யக்கூடிய ஒரு காலம். கர்த்தருக்காக எழும்பும் போது என்ன செய்வாங்களா, அவர்களை கொலை செய்து, அதாவது அவர்கள் மேல ஒரு கொலை வெறி, கிறிஸ்தவத்திற்காக நீ எழும்பும் போது, இயேசுவை மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கும் போது உங்க மேல உங்களை அழிக்க வேண்டும், உங்களை அழித்து ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வாங்க, உங்க மேல, நம்ம மேல, ஆண்டோட பிள்ளைங்க மேல அப்படிப்பட்ட ஒரு வெறி செயல்களை செய்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, இன்னைக்கு நார்த் இந்தியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாக்குறாங்க, கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறாங்க. நமக்கு தெரியும், மணிப்பூர்ல கிறிஸ்தவர்கள் ஆண்டவருக்கு ஆண்டவரை தேடி ஆண்டவருக்காய் ஓடோடி கொண்டிருந்த ஜனங்களை திடீர்னு என்ன செய்தாங்க, இந்த கவர்மெண்ட் என்ன செய்தார்கள், அவர்களுக்கு எதிராக எழும்பி அவர்களை உபத்திரவப்படுத்தி அவர்களை அநேகர் என்ன செய்தார்கள், நூற்றுக்கணக்கான ஜனங்கள் மரித்து போனாங்க. அநேகர் ஆண்டவரை அறிந்தவர்கள், கிறிஸ்துவுக்காய் நின்றவர்கள், சபைகளை அடித்துடைத்தார்கள், உபத்திரவப்படுத்தினாங்க, வியாகுலப்படுத்தினாங்க, வேதனைப்படுத்தினாங்க. அவர்கள் என்ன செய்தார்கள்? கிறிஸ்துவுக்காய் நின்றது நிமித்தமாக ஒருவேளை வெளிப்புறத்துல அது வித்தியாசமாய் பேசப்பட்டிருந்தாலும் அதற்கு பின்னாடி இருந்து கிரியை செய்கிறது கிறிஸ்தவ விரோதிகளாயிருந்து செயல்படுகிறாங்க. கிறிஸ்தவர்களை எழும்பக்கூடாது, இந்தியாவை விட்டே கிறிஸ்தவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு இந்தியாவுல பலவிதமான திரை மறைவுல கிரியை செய்து கொண்டிருக்கிறான் பிசாசு. எப்படியாவது கிறிஸ்தவனை அழித்துடணும், கிறிஸ்தவன் ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி பிசாசு இன்னைக்கு பல ஏஜென்ட்டுகளை வைத்து கிரியை செய்து கொண்டிருக்கிறான். கடைசி காலத்துல இது பெருகத்தான் செய்யும். கடந்த நாள்ல ஒரு செய்தி நீங்கள் அநேகர் பார்த்திருக்கலாம். ஆந்திராவுல கர்த்தருக்காய் ஊழியம் செய்த ஒரு ஊழியக்காரர் வல்லமையாய் மகிமையாய் செய்து கொண்டிருந்த ஒரு வேலையோடு கூட, ஆனால் அதை தாண்டி அவர் என்ன செய்தாரு, ஆண்டவருக்காய் மகிமையான காரியங்களை செய்து கொண்டிருந்த ஊழியக்காரர் ஒரு ஊழியத்தை முடித்து ஒரு இரவு நேரத்துல அவர் வாகனத்துல வந்து கொண்டிருக்கும் போது அவரை பின்தொடர்ந்து வந்து என்ன செய்தாங்க, ஏனென்று சொன்னால் இவர்கள் மூலமாக, இந்த ஊழியக்காரர் மூலமாக அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இவர் நிறைய நல்ல காரியங்களை அந்த சொசைட்டிக்கு செய்து கொண்டிருந்தது நிமித்தமாக அநேகர் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் மாறினார்கள் என்பதை அந்த தெலுங்கானா மாநிலத்தில் இருந்த கிறிஸ்துவுக்கு விரோதத்தை விரோதிகள் என்ன செய்தார்கள், கவனித்துக் கொண்டே இருந்தாங்க. இவனை இப்படியே விட்டு விட்டால் அவன் தெலுங்கானால் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து விடுவான், அநேக ஜனங்கள் கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி எப்படியாவது இவனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி போராடினார்கள். கடைசியில் என்ன நடந்துச்சு தெரியுமா? இரவு நேரத்துல ஊழியத்தை முடித்து விட்டு வரும்போது ஆள் தெரியாத சிலர் சேர்ந்து அவர் வாகனங்களை வந்து கொண்டிருக்கும் போது ஒரு டெசர்டான ஒரு ஏரியாவில் வைத்து அவர் ஆக்சிடென்ட் பண்ணி அந்த இடத்துல ஒரு அனாதை பிணமாய் போட்டுவிட்டு என்ன செய்தாங்க, அடுத்த நாள் தான் தெரியுது ஒரு ஊழியக்காரர் செத்து கிடக்கிறான்னு சொல்லி. பேப்பர்ல வந்தது ஆக்சிடென்ட் சொல்லி கவர்மெண்ட் ரிப்போர்ட் கொடுத்தது போலீஸ். ஆனால் கடைசியில கண்டுபிடிச்சாங்க ஆக்சிடென்டில் அவரை கொலை செய்திருக்கிறார். அதை மறைத்தாங்க, கவர்மெண்ட் மறைத்தது உண்மைதான். ஒருவேளை இதை கொலை செய்தவர்கள் கவர்மெண்ட் என்ன செய்யலாம், சட்டம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம இருக்கலாம். ஆனால் இதற்கு பின்னாடி பிசாசுடைய கிரியை இருக்கிறது. அன்னைக்கு உபத்திரவப்படுத்தி கொலை செய்தார்கள். அந்த மனைவியை குறித்து அவங்க அப்புறம் ஃபியூனரல் சர்வீஸ்ல சொல்றாங்க, மனைவி சொல்றாங்க, என் கணவரை கொன்றவரை நான் மன்னிக்கிறேன், அவருக்கு எந்த தண்டனையும் கொடுக்க வேணாம், அவர் தெரியாமல் செய்திருக்கிறார் என்று சொல்லி, இது நடந்து போன வருஷம் நடந்த சம்பவங்க. ஏன் உபத்திரவோ? அநேகர் கொன்று தளித்தாங்க கிறிஸ்தவங்க, கொஞ்சம் பேர் எழும்புனாங்க, அவனை அழிச்சிடணும் அப்படிலாம் சொன்னாங்க சிலர் கிறிஸ்தவர்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? கடைசி நாட்கள் இப்படி நடக்கும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, அதனால இந்த கடைசி காலத்துல ஊழியத்துக்கென்று வந்தவங்க ஒருவேளை உபத்திரவத்தை பார்த்து, கிறிஸ்துவ நிமித்தமாய் வருகிற உபத்திரவத்தை பார்த்து நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஐயோ இவ்வளவு உபத்திரவமா எனக்கு, அப்படின்னா ஊழியமே வேணான்னு சொல்லி நீங்க ஒருவேளை கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல உபத்திரவம் உண்டுதான். இந்த உபத்திரவத்தை ஆண்டவருக்காய் சகிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்படியாய் அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உடையவராய் இருந்தால் இந்த கடைசி காலத்துல ஊழியத்துக்கு ஆண்டவர் உங்களை என்ன என்ன செய்றார்? இந்த கடைசி காலத்துல கர்த்தர் அழைக்கிறார். உங்களை கொலை செய்வார்கள். அது மாத்திரமல்ல, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லா ஜனங்களாலும் பகைக்கப்படுவீங்க. கர்த்தருடைய பேரை சொல்லும் போதே பகைக்கிறார்களா? இயேசுடைய பேரை சொல்லும் போதே உங்களை என்ன செய்யறாங்க? வேதனைப்படுத்துகிறார்களா? என் கூட வேலை செய்கிற ஒரு சகோதரர் உண்டு. அவர் இயேசுவை அறியாதவர். அநேக நேரங்களில் நான் இயேசுவை குறித்து சொல்லியிருக்கேன். ஒரு நாள் இயேசுவை குறித்து சொல்றதை சொல்லும்போது என் மேல பயங்கரமா கோவப்பட்டான். கோவப்பட்டது மாத்திரம் இல்லை, நாங்க இந்த இடத்துல பஹ்ரைன் தேசத்துல கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறது நிமித்தமாக அவனுக்கு தெரியும், நாங்கள் கேம்புகளுக்கெல்லாம் போயிட்டு அநேகரை கிறிஸ்துக்குள்ளே நடத்துகிறோம் என்று சொல்லி. ஓ ஒரு நாள் அப்படி நான் ஜீசஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது என் மேல பயங்கரமான கோபத்தோடு, உன்னை எல்லாம் நான் என்ன செய்யணும், இந்த உன்னை கொன்று போடணும், உன்னை எல்லாம் கொலை செய்யணும், நீ எல்லாம் உயிரோட இருக்கக்கூடாது என்று சொல்லி பயங்கரமா கத்துனான். பயங்கரமா கோவப்பட்டான். நான் ஒன்னே ஒண்ணு, ஒரே வாகனத்துல தான் போயிட்டு இருக்கிறோம், நீ எல்லாம் செத்து போக வேண்டியவன் அப்படி பயங்கரமா திட்டுறான். நீ எல்லாம் மதம் மாத்துறதுக்கு இந்த தேசத்துக்கு வந்திருக்கிறியா அப்படிலாம் பயங்கரமா திட்டுனான். நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன், நான் கிறிஸ்துவின் அன்பை காமிச்சிட்டு ஒண்ணுமே அவன் அவ்வளோ திட்டியுமே, ஆண்டவரே அவன் தெரியாம செய்யறான்ப்பா, அவன் தெரியாம செய்யறான், அவனையும் ஒரு நாள் நீங்க தொடுவீங்க ஆண்டவரேன்னு சொல்லி நான் எதையுமே சொல்லலை. கிறிஸ்துவின் அன்பை சொன்னேன், அதை தாண்டி எதுவுமே சொல்லலை, எதிர்த்தோ கோபப்படவோ எதுவும் செய்யலை. அப்போ இயேசுவின் பேரை சொன்னாலே பகைக்கிறார்களா? இயேசுவ பேரை சொன்னாலே எல்லாரும் உங்களை வந்து அம்மா அப்பான்னு சொல்லி உங்களை கனப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை கடைசி காலத்துல வரும். கிறிஸ்துவின் பேரை சொன்னாலே என்ன செய்வாங்க? பகைக்கப்படுகிற ஒரு காலம் தான் இந்த கடைசி காலம். ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், இதெல்லாம் நடந்தாலும் கடைசியாக ஒரு காரியத்தை நீங்க அறிந்து கொள்ளணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு காரியத்தை முக்கியமாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இதெல்லாம் பார்த்து நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, சோர்ந்து போய் ஐயோ இவ்வளவு உபத்திரமான வாழ்க்கை எனக்கு வேண்டாமே, அப்படின்னா நான் சாதாரண கிறிஸ்தவன் ஆகாமலே இருந்திருக்கலாமே அப்படித்தானே தோன்றுகிறது. அப்படின்னா இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன அர்த்தம் அப்படியெல்லாம் நமக்கு தோணும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார். பாருங்க, என்னிடத்துல உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு ஆண்டவர் நமக்கு சொல்றாருங்க. உங்களுக்கு சமாதானம் கிடைக்க வேண்டுமானால் இது இருக்கிறது என்பதை முதலா தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பிரசங்கங்களை கேட்கிறோம், உபத்திரவமே இல்லை பிரதர், கிறிஸ்துக்காக வந்தா எல்லாமே உங்களுக்கு கேட்கறதெல்லாம் நடக்கும், என்ன கேட்டாலும் ஆண்டவர் தருவார், ரைட்டு தருவார் தான். ஆனால் தந்ததோடு இல்லை, நம்ம கிறிஸ்துவுக்காக வாழ வாழ உள்ள போக போக பாடுகள் உண்டு. அதுக்குன்னு சொல்லி காலம் பூரா உபத்திரவமா இருக்க போகிறது இல்லை. உபத்திரவம் வரும், ஆனால் அதே நேரத்துல உபத்திரவம் எவ்வளவு உபத்திரவப்படுறீங்களோ அவ்வளவுக்கு உயர்வுகளும் உங்களை தேடி வருங்கிறதுல சந்தேகம் இல்லை. என் வாழ்க்கையில அநேக உபத்திரவப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே ஊழியமே வேணாம் ஆண்டவரே, நான் சாதாரண கிறிஸ்தவனா இருந்துடுறேன், பேர் கிறிஸ்தவனா இருக்கும்போது இவ்வளவு உபத்திரவம் இல்லை ஆண்டவரே அப்படிலாம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் உபத்திரவம் எவ்வளவு பெறுகிறதோ அந்த உபத்திரவம் முடியும் போது பெரிய பெரிய உயர்வுகளும் என்னை தாண்டி வந்திருக்கிறது. அது ஆவிக்குரிய உயர்வும் சரி, பூமிக்குரிய உயர்வும். அதனால இன்னைக்கு என் வாழ்க்கையே உபத்திரவம் நினைச்சிட்டு நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல உபத்திரவம் உண்டு தான், ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நீங்க திடன் கொண்டிருங்க. இதே மாதிரி உங்க வாழ்க்கை முழுவதும் இருக்க போகிறது இல்லை. கடைசி காலம் தான் உண்மைதான். ஆனாலும் அந்த உபத்திரவத்திலும் நீங்கள் என்ன செய்யணும், திடன் கொண்டு இருக்கும்போது நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா உபத்திரவத்தையும் ஜெயித்து ஆண்டவர் உங்க மேல என் மேல ஒரு பெரிய திட்டத்தோடு தானே ஆண்டவர் அழைத்து வைத்திருக்கிறார். இந்த கடைசி காலத்துல ஏதோ நீங்க பல வேலைகள் செய்து கொண்டிருக்கலாம், உண்மைதான். ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு கர்த்தருக்கா எழும்பி வந்துட்டீங்களே. ஒருவேளை பல விதத்துல பல தெய்வங்களை தெய்வமாய் கொண்டிருக்கலாம், ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு இயேசுக்காக வந்தீங்களே, ஆண்டவர் உங்களை அப்படியே விட்டு விடுவாரா? ஆண்டவர் இந்த உலகத்தையும் உபத்திரவத்தையும் ஜெயிக்க ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தரப்போகிறார். இந்த உபத்திரவத்தை ஜெயித்து ஆண்டவருக்காக சாதிக்கும்படிக்காக இந்த கடைசி காலத்துல கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, கர்த்தருக்காக எழும்புங்க. கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது. அநேக ஜனங்கள் இன்னைக்கு உலக பிரகாரமான பலவிதமான உபத்திரவத்துல இருக்கிறாங்க. பாவம் என்கிற உபத்திரவத்துல, வியாதி என்கிற உபத்திரவத்துல இருக்கிறாங்க. அவர்களை மீட்டெடுக்கும்படிக்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீங்களா? ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீங்க பேசின வார்த்தைக்காய் நன்றி அப்பா. கடைசி நாட்கள் உபத்திரவம் வரும்னு சொன்னீங்க, உண்மைதான்ப்பா. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஆண்டவரே, எத்தனை பேர் உபத்திரவத்தின் வழியாய் போய் கொண்டிருந்தாலும் கர்த்தாவே அந்த உபத்திரவத்தை மாற்றி உயர்வை கொடுங்கப்பா, உயர்த்துங்க ஆண்டவரே. கிறிஸ்துவுக்காய் ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் கர்த்தர் ஒவ்வொருவரை மாற்றுவீராக. ஆண்டவரே திடன் கொண்டு ஆண்டவரே இந்த உலகத்தையும் உபத்திரவத்தையும் ஜெயிக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. பேசுகிற என்னை கேட்கிற ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த மகிமை உள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.